Happy Sabbath. இன்றைக்கி சபைகளுக்கு ஆலோசனை எந்த பகுதியிலேருந்து பார்க்குறோன்னா, பிள்ளை வளர்ப்பதற்கான ஆலோசனைகள்ங்கிற புத்தகத்துலேருந்து இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதில் என்ன டாப்பிக்கில் பார்க்க போகிறோன்னா, அதிகாரம் இருபத்தி மூணு அதுலேருந்து பார்க்குறோம். ஒவ்வொரு வீட்டிலும் தேவைப்படும் பாடங்கள். ஒவ்வொரு வீட்லேயும் நம்ம அடிப்படையாக நம்ம வீட்டில் வந்து இந்த பாடங்கள் இருக்கணுங்கிறாங்க. அது நான் ஃபுல்லாக இருக்குது, நான் அதில் முக்கியமாக இருக்கிறத மட்டும் நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு என்ன இருக்கணும்னா, பிள்ளைங்க கிட்ட சுய மறுப்பு இருக்கணுங்கிறாங்க. ரெண்டாவது சிக்கனம் இருக்கணும். மூணாவது வந்து ஊழியத்துக்குன்னு பிள்ளைகள் வந்து கொடுக்குற அந்த இதை வந்து சின்ன வயசுலேருந்து பிள்ளைகளை பயிற்றுவிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து என்ன பண்ணணுன்னா, நமக்கு ஒரு முன் உதாரணமாக யார் இருக்கா? எப்போதுமே கிறிஸ்து இருக்காங்க. அந்த தான் நமக்கு எப்போதுமே முன் உதாரணமாக நம்ம மனசில் வச்சுக்கிட்டு நம்ம என்ன பண்ணணும்னா, அவர் நமக்காக ஏழையானார். நமக்கு பாவங்களுக்காக அவர் என்ன பண்ணார்? ஏழையாயிட்டு அவரோட ஏழ்மையால் தான் நம்ம என்னவாயிருக்கோம்னா ஐஸ்வர்யமாயிருக்கோம் அப்படின்னு நமக்கே தெரியும். ஸோ அதை கருத்தில் கொண்டு அவர் எப்படி இருந்தாரோ இயேசுவை போல் நம்மளும் தாழ்மையோடு இருக்கணும், மற்றவங்ககிட்ட அன்பு செலுத்தணும். அடுத்து என்ன பண்ணணும்னா தியாகத்தோடு இருக்கணும். அவர் எப்படி வீட்டுக்கு அவங்க வீட்டுக்கும் சரி வெளியும் சரி எவ்வளோ பற்பல வேலைகள்லாம் செஞ்சு ஊழியத்தான் செஞ்சுருக்காங்க. ஸோ அவங்கள நம்ம முன்மாதிரியாக வச்சு நம்ம என்ன பண்ணணும், பிள்ளைகளை சிறு வயதுலேருந்து பயிற்றுவிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் தான் நமக்கு வந்து ஒரு பெஸ்ட்டு எக்ஸாம்பிள் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து நம்ம இந்த சுய மறுப்புன்னு சொல்கிறோம்ல, அது உங்களுக்கு ஏதாவது ஐடியா இருக்கா? சுய மறுப்புனா என்னது?
செல்ஃப் டினையல்,
ஆ
தனக்கு முக்கியத்துவம் கொடுக்காம மற்றவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும்.
ஆ ஆமாம், நமக்கு இப்போ ஒரு விஷயம் நமக்கு தேவைப்படுதுன்னா அதை வந்து அது அது நல்லதா கெட்டதா என்ன நம்ம இது அப் ஆராய்ஞ்சு பார்த்துட்டு தேவையானதாக இருந்தால் இப்போ இது தேவை நமக்கு வேணும்னா ஓகே, அதை அனாவசிய செலவு செய்கிறவங்களாம் அதை வந்து நம்ம மறுக்கணும். அதான் சுய மறுப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அதேமாரி வந்து அந்த சுய மறுப்பு வந்து நம்மக்கிட்ட வந்து எப்போதுமே இருக்கணும், பிள்ளைங்க கிட்ட மெயினாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து வந்து நம்ம எதுக்கு அதை சுய மறுப்பு நம்மக்கிட்ட இருக்கணும்னா, அப்போ தான் நம்ம என்ன உதவி செய்ய முடியும்னா ஊழியத்துக்கு உதவி செய்ய முடியும். தேவையில்லாமல் நம்ம பணம் என்ன ஆகாது, விரயம் ஆகாது. ஸோ அந்த பணத்தை நம்ம வந்து பிரயோஜனமாக நம்ம ஊழியத்துக்கோ, அதேமாரி வி விதவைங்க நிறையா பேர் இருக்காங்க, நமக்கு தெரிஞ்சு உடம்பு தேவைப்படுறவங்க நிறையா பேர் இருக்காங்க. அதாவது வந்து ஆடை இல்லாமல் எத்தனையோ பேர் இருக்காங்க, சாப்பாடு இல்லாமல் எத்தனையோ பிள்ளைகள் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு தான் வந்து நம்ம இந்த மாதிரி உதவும் போது அவங்களுக்கு இந்த பணம் வந்து என்ன ஆகுது, உபயோகமாக ஆகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து நம்மக்கிட்ட மெயினாக என்ன இருக்குன்னா தியாக குணம் இருக்கணும். மற்றவங்களுக்காக தியாகம் பண்ணுற குணம் இருக்கணும். நமக்கு தேவையானது எதுவோ அதை நம்ம பயன்படுத்திட்டு தேவையில்லாமல் அனாவசிய செலவு பண்ணாமல் அதை நம்ம சேர்த்து வைத்து அதை தியாகத்தோடு மற்றவங்களுக்கு செய்யும்போது நம்ம வார்த்தையால் மட்டும் வார்த்தையாக சொல்லிட்டு மட்டும் ஈஸியாக போயிடலாம் தியாகத்தோடு இருக்கணும்னு. ஆனால் செயல்லையும் நம்ம அதை காட்டணும், தியாகத்தோடு நம்ம இருக்கோங்கிறது நம்ம செயல்லையும் இருக்கணுங்கிறாங்க. அப்போனா எப்படிப்பட்ட பிரச்சனை வந்தாலும் பிள்ளைகள் எதிர்த்து நிற்பாங்க. கடவுளோட வார்த்தையை கொண்டு அவங்க என்ன பண்ணுவாங்க, எதிர்த்து தன் வாழ்க்கையில் போராடுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக என்ன இருக்குன்னா சுய கட்டுப்பாடு, கீழ்ப்படிதல். பிள்ளைகள்கிட்ட மெயினாக இந்த விஷயம் வந்து அதிகமாக இருக்கணுங்கிறாங்க. கீழ்ப்படிதல் இருந்தால் தான் பிள்ளைகள் சத்தியத்திலையும் வளருவாங்க, சத்தியத்தையும் நம்மளால் பர பரப்ப முடியும். அடுத்து நிறையா ஸ்தாபனங்களை நம்மளால் உருவாக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா சிறு வயதுலேருந்தே பிள்ளைகளை கீழ்ப்படிதலாம் நடக்கும் போகிறப்ப பெருசாக இருக்கப்ப நம்ம என்ன பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுத்தாலும் அவங்க அதை கேட்டு அந்தபடி நடப்பாங்க. எது நல்லது எது கெட்டதுங்கிறது தெரிஞ்சு அவங்க வா சிறு வயதுலேருந்து வாலிப பிரயா பிரயத்தனம் வரைக்கும் த முதிர் வயது வரைக்கும் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா கைவிடாமல் அதை நடத்துவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஒன்று சொல்லியிருக்காங்க. அதில் என்னன்னா நம்ம வீட்டில் வந்து ஒரு சுய மறுப்புன்னு பெட்டி ஒன்று இருக்கணுமா, எல்லார் வீட்லேயும் இருக்கணுங்கிறாங்க. பிள்ளை வளர்க்குற எல்லார் வீட்லேயும் சுய மறுப்பு பெட்டின்னு ஒரு பெட்டி வச்சுருக்கணுமா. அது எதுக்குன்னா இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து குழந்தைங்களுக்கு என்ன ரொம்ப பிடிக்கும்னா எல்லாருக்குமே தெரியும், சாக்லேட்லாம் ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் என்ன பண்ணணும், பிள்ளைங்க வந்து சாக்லேட்லாம் கேட்குறப்ப என்ன பண்ணணும்னா பிள்ளைங்க கிட்ட நம்ம சொல்லணும், இது தேவையில்லாத செலவுன்னு சொல்லி அவங்கள பயிற்றுவிக்கிறப்ப அந்த பிள்ளைங்க அதுக்கான காசு இருக்கும்ல, அந்த பணத்தை அந்த பெட்டியில் போட்டு வைக்கணுமா. எல்லார் வீட்லையும் இந்த பெட்டியை வைக்கிறப்ப அவங்க என்ன பண்ணாங்க, இதுமாதிரி தேவையில்லாத நம்ம பிள்ளைங்கன்னு கிடையாது, நம்மளே எவ்வளோ தேவையில்லாத விஷயங்கள் தேவையில்லாத பொருளை வீட்டுக்குன்னு தான் வாங்குகிறோம். அந்த வாங்குகிற அந்த கா அதுக்குரிய காசு எடுத்துகிட்டு வந்து அந்த பெட்டி உள்ளே போட்டு வைக்கணுங்கிறாங்களாம். அது நாளடைவில் என்ன ஆகும், அந்த பெட்டி ஃபில் ஆகிடும். ஃபில் ஆனதுக்கப்புறம் அந்த காசை நம்ம எடுத்து எடுத்து என்ன பண்ணணும்னா ஏழை எளியாதவங்களுக்கு, முடியாதவங்களுக்கு, அனாதை ஆசிரமம், இதேமாரி நிறையா ஸ்தாபனங்களுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா நம்ம உதவிக்கரம் நீட்டணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் எல்லார் வீட்லேயும் என்ன இருக்கணும்னா சுய மறுப்பு பெட்டியை நம்ம எப்போதும் வச்சுருக்கணும் அப்படிங்கிறாங்க. அடுத்து வந்து சின்ன வயசில் குழந்தைங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா எதை கேட்டாலும் நம்ம வாங்கி கொடுப்போம். அது நல்ல பழக்கமா? அது அது ஏன்னா பிள்ளைங்களுக்கு தெரியாது. பிள்ளைங்க என்ன நினைக்கும், அம்மா அப்பா என்ன கேட்டாலும் வாங்கி கொடுத்துருவாங்கன்னு ஒரு எண்ணத்தோடு அவங்க கேட்குறாங்க. ஆனால் நம்மளால் வாங்கி கொடுக்குற ஒரு நிலையில நம்ம இருந்தாலும் நம்ம வந்து அந்த பழக்கத்தில் அதுங்களை கொண்டு போகக்கூடாதுங்கிறாங்க. அவங்களுக்கு வே இல்லை கிடையாதுங்கிற வார்த்தையை அதிகமாக அதுங்கக்கிட்ட யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறாங்க. அப்போ தான் அவங்க ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட அவங்க என்ன ஆக மாட்டாங்க, அதறி ஆக மாட்டாங்க, ரொம்ப டென்ஷன் ஆக மாட்டாங்க. சின்ன வயசுலேருந்து அவங்க என்னத்துலனா ஒரு பக்குவத்தோடு வளருவாங்க. அதனால் பிள்ளைகளுக்கு வந்து எது நல்லது கெட்டதுன்னு சிறு வயதுலேருந்து அவங்கள பயிற்றுவிக்கணும் அப்படிங்கிறாங்க. அப்போ தான் அவங்க சீக்கிரத்தில் கோபம் வராது, ஒரு மாதிரி டென்ஷன் ஆக மாட்டாங்க, எது இருந்தாலும் ஏற்றுக்கிற அந்த மனப்பக்குவத்துக்கு பிள்ளைங்க கொண்டு வந்துருவாங்க அப்படிங்கிறாங்க. அடுத்து என்ன சொல்கிறாங்கன்னா சின்ன வயசுலேருந்தே பிள்ளைகளை வந்து இந்த பிள்ளைங்களை சந்தோஷப்படுத்தணும்னு அப்பா அம்மா என்னென்னமோ பண்ணுவாங்க. ஆனால் அப்படியும் பண்ணக்கூடாதான். அவங்களுக்கு நேரத்தை நம்ம அதிகமாக செலவிடக்கூடாதான். அதுங்களே அதுங்களை சந்தோஷமாக வச்சுக்கணுமா. அதுங்க தே ச இப்போ நான் ஃபார் எக்ஸாம்பிள் வீட்டில் சும்மா இருக்கப்ப போர் அடிக்குதுன்னு டிவி போடுறதுக்கு பதிலாக வீட்டை க்ளீன் பண்ண சொல்லலாம். இதேமாதிரி சின்ன சின்ன விஷயங்களை அவங்க செய்கிறப்ப அவங்கள அவங்கள சந்தோஷப்படுத்திக்கிறாங்க. அவங்களுக்காக போய் நம்ம போயிட்டு தேவையில்லாமல் நேரத்தை செலவிடக்கூடாது. ஏன்னா கொஞ்சம் வய வ ஒரு வருஷம் ஒரு கொஞ்சம் ஒரு வாலிப பிராயம் வந்தப்போ பிள்ளைகளை வந்து தன்னை தானே சந்தோஷமாக வச்சுக்கிறப்ப அவங்க தேவையில்லாத எந்த ஒரு தப்புக்கும் அவங்க போக மாட்டாங்க. அவங்களுக்கு எது நல்லது கெட்டதுங்கிறத அவங்களே ஒரு தைரியத்தோடு வளருவாங்க அப்படிங்கிறாங்க. அதுமாதிரி பிள்ளைகளுக்கு சிறு வயதுலேருந்தே நம்ம எல்லாத்தையும் சு கற்றுக் கொடுக்குறப்ப பிள்ளைகளை வந்து கல்வியிலையும் சரி, பரலோக வாழ்க்கையிலையும் சரி, நம்ம பூலோக வாழ்க்கையிலையும் ஒரு வல்லமையான ஒரு குழந்தைங்களா வளருவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. கடவுள் கொடுத்த இந்த செய்திக்காக கடவுளுக்கு நன்றி.